நீங்கள் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பேச போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து தோணின புத்தகம் வந்து லெனினோட அரசும் புரட்சியுங்கிற நூல், அது குறித்து பேசணும். நம்ம வந்து இங்கே தமிழ்நாட்டில் பேசும்போது எடப்பாடியின் அரசு அப்படின்னு பேசுகிறோம், அப்புறம் கலைஞரின் அரசுன்னு பேசுகிறோம், கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஓபிஎஸ் அரசு, அம்மா ஜெயலலிதாவின் அரசு இப்படிலாம் பேசுகிறோம். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இவர்கள் என்றைக்குமே அரசின் தலைவர்கள் கிடையாது. அவங்கள்ட்ட அரசுன்னு ஒன்று இருந்ததே கிடையாது. அப்புறம் தமிழக அரசுன்னு ஒன்று பேசுகிறோம், இந்திய அரசுன்னு ஒன்று பேசுகிறோம். அது என்ன அரசுனா என்ன அப்படிங்கிறது குறித்த யோசனையாவது நமக்கு இருக்குதா? இப்போ நம்ம வந்து வழக்கமாக தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது, எல்லாரும் ஓட்டு போட தயாராகிட்டோம், ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு தயாராகிட்டோம். உண்மையிலேயே ஓட்டு போட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்? எல்லாரும் யார்கிட்ட இங்கே இருக்கிற 90 விழுக்காடு நபர்கள் இல்லை இங்கே வெளியே போய் நீங்கள் யார்கிட்ட ரேண்டமாக கேட்டனாலும் அரசை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அப்படின்னு சொல்லுவோம். அரசை தேர்ந்தெடுப்பதற்கு இந்தியாவில் இதுவரைக்கும் ஒரு முறை கூட தேர்தல் நடந்தது கிடையாது, எந்த தேர்தலும். இப்போ வந்து மோடி வந்து அரசின் தலைவர் கிடையாது, அவர்கிட்ட ஒரு அரசாங்கம் இருக்குது. அப்போ அரசை பற்றி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தப்போ இந்த புக்கு நான் படித்தேன், இந்த புக்கு நீங்களும் படிக்க முயற்சி பண்ணுங்கள். நாம் சமூகத்தில் பல்வேறு வகையான ஒடுக்குமுறைகள் இருக்கிற நம்ம பேசுகிறோம்ல, சாதி இருக்கிறதா பேசுகிறோம், வர்க்கம் இருக்கிறதா பேசுகிறோம், அப்புறம் குடும்பங்களுக்கிடையே இங்கே வெளியே சமூக வெளியிலும் ஆணாதிக்கம் இருக்கிறதா பேசுகிறோம். இது எல்லாமே இந்த எல்லாத்தையும் ஒழுங்கமைத்து கட்டுப்படுத்துகிறது எது? நம்ம இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். உண்மையிலே நம்ம தீர்க்கிறதுக்கு உளப்பூர்வமாக இதை தீர்க்கணும்னு நினைக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை உண்மையாக வச்சுக்கிட்டா முதல்ல செய்ய வேண்டியது இந்த பிரச்சனைகளுடைய ஆணி வேர் என்ன, பிரச்சனையுடைய வேர் என்ன, அதை புரிஞ்சுக்கணும். இப்போ தோழர் அதியன் பேசும்போது லத்தீன் அமெரிக்காவை பற்றி படிக்கும்போது இந்தியாவை ரெஃப்ளெக்ட் பண்ணுதுப்பா, லத்தீன் அமெரிக்காவில் சர்க்கரை ஆலையை பற்றி படிக்கும்போது நம்ம ஊர் கரும்பு விவசாயி நினைவு வருதுப்பா அப்படிலாம் சொன்னார். அதே போல் இந்திய வரலாறு நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்கு இந்திய வரலாறு ஒருவேளை வெளிநாட்டில் உள்ளவன் படிச்சிருந்தா அவனுக்கும் இதே குழுது நினைவு வரும். நீங்கள் அந்த புத்தகம் லெனினுடைய அரசும் புரட்சியும் அப்படிங்கிறது வந்து இதை ரெஃப்ளெக்ட் பண்ணுது. நான் வந்து லெனின் இந்தியாவில் பிறக்கவில்லை, லெனின் இந்தியாவில் பிறந்திருந்தால் சாதியை ஒழித்திருப்பார் அப்படின்னு ஒரு பிரபலமான வாசகம் உண்டு, அண்ணல் அம்பேத்கர் சொன்னது. இந்த புத்தகம் சாதி ஒழிப்புக்கு நீங்கள் பல்வேறு புத்தகங்கள் பரிந்துரை பண்ணுவீங்க, இந்த புத்தகம் அதுக்கான புத்தகம் தான். இந்த புத்தகம் எதை பேசுதுன்னா சாதி ஒழிப்பு அப்படிங்கிறத இன்னும் மார்க்சிய மொழியில் சொன்னால் நில உடைமை ஆதிக்கம், இந்த மாதிரி செட்டப் ஸ்ட்ரக்சர் இதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற அரசை நீங்கள் எதிர்கொள்ளணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு என்னுடைய சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன்.
நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த RTIன்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, இந்திய குடிமக்களுக்கு கிடைத்த தன்னிகர் இல்லாத ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்கிறது பொய். அந்த பொய்யின் அடிப்படையில் நான் வந்து ஒரு RTI போட்டேன். என்ன RTIன்னு கேட்டால், இந்திய அரசியல் சாசனம் எல்லோரையும் சமம்னு சொல்லுது. அந்த சமத்துவம் ஒருவேளை வாக்குறுதி அளிக்கப்பட்ட அந்த சமத்துவம் உண்மையானால், நீங்கள் கிராமப்புறங்களில் மக்களை தனித்தனியாக அப்படி ஒதுக்கி வச்சிருக்கீங்களே, கெட்டோஸ் மாதிரி ஒதுக்கி வச்சிருக்கீங்களே, அது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது இல்லையா? இதை நீக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட என்ன பாலிசி இருக்குது, அரசுக்கிட்ட என்ன பாலிசி இருக்குது அப்படின்னு கேட்டேன் அரசுக்கிட்ட. அப்போ எனக்கு வந்த பதில் என்னன்னா, அது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின், ஒரு கற்பனையான கேள்வி கேட்குறீங்க. அதாவது சேரின்னு ஊருக்கு வெளியில் இருக்கிறத பற்றி என்னுடைய கற்பனையால் நான் கேட்டதாக அரசு சொல்லுது. அதாவது ஒரு தனியாக இருக்கிறத கூட இந்த அரசு அங்கீகரிக்க தயாராக இல்லை. சரி, இன்னொன்று, ஃபார் எக்ஸாம்பிள், கிராமப்புறத்துக்கு நீங்கள் எல்லாரும் கிராமத்துல தான் வந்துருப்பீங்க, யாரும் அமெரிக்காலேருந்து வரல எனக்கு தெரியும். அந்த கிராமப்புறங்கள் பார்த்தீங்களா, ஊர், சேரி, சாதிவாரி தெருக்கள், அக்ரஹாரம், அப்படி தனித்தனியாக தெருக்கள் இருக்கும். இந்த தெருவில் போயிட்டு நான் வந்து இந்திய அரசியல் சாசன குறிப்புகள் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாரும் சமம். நம்ம கோயம்புத்தூர் பக்கம் போனால் சின்ன கவுண்டர், பெரிய கவுண்டர், நடு கவுண்டர்லாம் ஆட்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட போயிட்டு பாரு, அரசியல் சாசனம் எல்லாரும் சமம்னு சொல்லுது. நீ வந்து உழைச்சி சேர்த்த சொத்து இல்லை, ஊர் ஃபுல்லாக கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நீ வந்து சொத்து சேர்த்து வச்சிருக்க, ஒழுங்கு முறையாக பிரித்து கொடுத்துட்டு சட்டம் சொல்லுது அப்படின்னு சொன்னால் யார் மேலே நடவடிக்கை எடுப்பான்? இந்த விஷயத்த செய்கிறீங்க. அப்போது இந்த சிஸ்டத்தை நீங்கள் ஒழிச்சு கட்டணும்னு சொன்னால் உங்களுக்கு தடையாக இருப்பது உங்களுடைய முதல் எதிரி அரசின் கருவிகளான போலீஸ். இன்னும் ரொம்ப அதிகமாக போனீங்கன்னா ராணுவம் வந்து நிற்கும். அப்போது சாதி இந்த சிஸ்டத்தை சட்டப்படி பாதுகாக்குது அப்படின்னு சொன்ன இந்த அரசு பாதுகாக்குதுன்னு பெரியார் சொன்னார். அந்த வாக்கை நீங்கள் உண்மையில நம்புனீங்கன்னா முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது அரசும் புரட்சியும் அப்படிங்கிற நூல். இந்த நூல் வந்து நிறைய விஷயங்களை கடந்து போகுது. அதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு நிரந்தரமானது. உங்களுக்கு குறைந்தபட்சம் இப்போ அரசு நிரந்தரமானதுங்கிற நம்பிக்கை இங்கே யாருக்காவது இருக்குதா? அரசு வந்து நிரந்தரமானது, சாஸ்வதமானது, அது வந்து நீக்கவே முடியாது, சனாதனமானது, அப்படி ஏதாவது நம்பிக்கை இருக்கா யாருக்காவது? யாருக்குமே இல்லையா? இப்போ அரசு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வழக்கமாக சொல்லுவாங்க, நல்ல அரசு, இதற்கு முன்னால் கலைஞருடைய அரசு இருந்தது, அது நல்ல அரசு. அதுக்கு முன்னால் அண்ணாவுடைய அரசு இருந்தது, அது நல்ல அரசு. அதுக்கு முன்னால் இந்திரா காந்தி அரசு இருந்தது, நேருடைய அரசு இருந்தது, அதெல்லாம் நல்ல அரசு. அப்படி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெல்ஃபேர் ஸ்டேட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க, அதான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மக்கள் நல அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மக்கள் நல அரசு அப்படிங்கிற அந்த பதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப மோசடியானது. மக்கள் நல அரசுன்னு ஒன்று இருக்கவே முடியாது. அதை அந்த நூல் வந்து அம்பலப்படுத்துது. எப்படின்னு கேட்டால், எப்போ மக்கள் நல அரசு, இப்போ இந்தியாவில் மக்கள் நல அரசுடைய காலகட்டத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, இந்திய விடுதலை அடைந்தது, இந்தியா விடுதலை அடைந்ததுன்னு சொல்லப்படுற 1947க்கு பின்னாட காலத்தில் 90கள் வரைக்கும் இந்தியாவில் பொதுத்துறை நிறுவனங்கள், பொதுத்துறை சார்ந்த கல்வி, வேலை வாய்ப்பு போன்ற வசதிகளை கொடுத்த பொதுத்துறை நிறுவனங்கள் கொஞ்ச நாள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இலவச கல்வி இருந்தது, உங்களுக்கு இடஒதுக்கீடு இருந்தது. இடஒதுக்கீடுனா அரசு நிறுவனங்கள்லாம் போய் வேலை பார்த்தீங்க. கொஞ்ச நாளைக்கு எல்லாமே சுமூகமாக இருக்கிற மாதிரியான பாவலா அந்த அரசு செய்தது. ஆனால் 90களில் பூரா எல்லாத்தையும் அவுத்து விட்டாங்க. உங்களுக்கு அரசு வேலை கிடையாது. கொஞ்ச நாளில் இலவச கல்விங்கிறது முற்றுமுழுதாக ஒழிக்கப்பட்டிருக்கும். ஏன் அந்த காலகட்டத்தில் ஒரு மக்கள் நல அரசாக இந்திய அரசு பாவலா செஞ்சது? ஏன் பாவலா செஞ்சதுன்னா, நீங்கள் அந்த காலகட்ட வரலாறு பாருங்க. சோவியத் யூனியன் ஒரு உச்சகட்ட வளர்ச்சியில் இருந்தது. சோவியத் யூனியன் ஸ்ட்ராங்காக இருந்தது. உலகெங்கிலும் விடுதலைக்காக போராடுகிற இயக்கங்கள், அமைப்புகள், அவங்களுடைய விடுதலைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம், துணை நிற்போம்னு சொன்ன அந்த சோவியத் யூனியன் வளர்ந்து நின்றபோது, இல்லை இல்லை முதலாளிகள் நாங்கள் யோக்கியமானவர்கள், நல்லவர்கள்னு பாவலா காட்ட வேண்டிய, மக்களை கட்டுக்குள் வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்த காலகட்டத்தில் அவங்க வந்து அப்படி நடித்தாங்க. இப்போ சோவியத் யூனியன் வீழ்ந்து போச்சு. கம்யூனிசம் முகாம், இடது முகாம் வந்து உலக அளவில் ரொம்ப பலவீனமாக இருக்கிற நிலையில் அவங்களுக்கு நடிக்க வேண்டிய தேவையில்லை. ஓப்பனாக அவங்க வீடு தேடி வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு வேலை செய்கிறாங்க. அப்போ அந்த மக்கள் நல அரசு அப்படிங்கிறத பற்றின அந்த மூட நம்பிக்கையை முதல்ல கைவிடணும். அது எப்படி அரசு குறித்து ரொம்ப சுருக்கமாக பேசும் பொழுது, நான் இவர் பிரேமே என்னைய வச்சு சொன்னேன்ல, அதை அவர் ஒடுக்கப்படுகிற வர்க்கம், நான் ஒடுக்கும் வர்க்கம்னா, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற ஒரு பஞ்சாயத்து, இணக்கம் காண முடியாத பஞ்சாயத்து. ஒருவேளை பிரேம் வந்து விட்டு கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்காப்பா நீ ஏன் மொபைலை வச்சிருக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ஒரு பஞ்சாயத்து செய்கிற பேர் வழி வந்திருக்க வேண்டிய தேவை இருக்காது. இணக்கம் காண முடியாத முரண் இருக்குல்ல, அது ஒரு அரசை தோற்றுவித்தது. இந்தியாவில் அப்படி இணக்கம் காண முடியாத, இந்தியா முழுக்க இல்ல உலகெங்கிலும் இணக்கம் காண முடியாத இரண்டு வர்க்கங்களுக்கு இடையான பிரச்சனையில தான் ஒரு அரசு வருது. அப்போ அந்த அரசனுடைய ரோல் குறித்து சில சந்தர்ப்பவாத பேர்வழிகள் கம்யூனிஸ்டுங்கிற பேர்ல வெளியே பேசும் பொழுது கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிறதுக்கு நிறைய வசதியான விஷயங்கள் உண்டு. என்னன்னு சொன்னால், கம்யூனிச பதங்களை பயன்படுத்துறது. கம்யூனிசம், மார்க்சியம், லெனின், ஸ்டாலின் இப்படியான வார்த்தைகள். இப்போ வந்து கருணாநிதி வந்து தன்னுடைய மகனுக்கு ஸ்டாலின்னு பேர் வச்சிருக்காரு இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்டாலின் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி மேடையில் என்னை உங்களுக்கு பிடிக்கும், ஏனென்றால் என் பெயர் ஸ்டாலின் அப்படின்னு சொன்னார். சரி, ஆனால் அவருக்கு ஸ்டாலின் ஒன்றுமே சம்மந்தம் கிடையாது. அதே போல் ஒரு கிறிஸ்தவ கூட்டத்தில் மேடையில் போயிட்டு அவர் அங்கே என்ன சொல்றாரு, என்னை உங்களுக்கு பிடிக்கும் ஏனென்றால் என் பெயர் ஸ்டாலின். அது கிறிஸ்தவ கூட்டத்தில். அங்கே ஸ்டாலின்ங்கிறது கிறிஸ்தவ பேர். அப்படி ஒன்றுமே இல்லாமல். ஆனால் திமுக முந்தைய காலத்தில் நாங்கள் தான் ஒரிஜினல் கம்யூனிஸ்ட்லாம் அவங்க கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி போலித்தனமாக தேர்தல் அரசியல் பாதைகளில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் கூட தங்களை கம்யூனிஸ்டுகள்னு சொல்லிக்கிறவங்க இருக்கிறாங்க, கட்சிகளே கூட. ஆனால் இந்த பதங்களை இணக்கமாக ஒரு பொய்யா பயன்படுத்துவாங்க கம்யூனிஸ்ட் பதங்களை. அதை வந்து இவங்க அம்பலப்படுத்துகிறாங்க. நான் சொல்ல வந்தது, இணக்கம் காணவே முடியலை, பஞ்சாயத்தை தீர்க்கவே முடியல, ஒரு அரசு உருவாகும்.
அந்த பஞ்சாயத்தில் என்ன பஞ்சாயத்து பண்ணுவாங்க? எனக்கு ஆதரவா, ஒடுக்குகிறவனுக்கு ஆதரவாக பஞ்சாயத்து பண்ணுற அரசு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவாவது ஒரு முறை பிரேமுக்கு வந்து பிரச்சனை வந்து பிரேம் வந்து கொஞ்சம் பலமான ஆளாயிட்டார். அரசோ நடுவில் வர அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ண ஒருத்தன் வரான்ல, அவனை வந்து 4 அப்போ அப்பிட்டாருன்னா அப்புறம் அந்த பஞ்சாயத்து பண்ணுற பேர் வழி இருக்கிறார்ல, அப்போது பிரேமுக்கிட்ட கொஞ்சம் சமரசமாக போவோம். நான் வரப்பா, சரி சரி உனக்கு என்ன மொபைல் தானே வேணும், இன்னும் 2 நாள் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி என்கிட்ட வாங்கி கொடுக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த மொபைல் அவருக்கு போகாது, திரும்ப என்கிட்ட பிடிங்கி கொடுத்துருவாங்க. தற்காலிகமாக நல்லவர்கள் போல நடிக்கிற இந்த மக்கள் அரசு. இப்போ நீங்கள் தேர்தலில் பேசும்போது என்ன சொல்லுவாங்க, இங்கே பாருங்கப்பா ராகுல் காந்தி அரசு வருது, நாங்கள் எல்லாம் நல்லது செஞ்சு தரோம் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. ரொம்ப அதிருப்தி மக்கள் மத்தியில் அதிருப்தி வந்து மக்கள் தெருவுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு நடக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் உங்கள்கிட்ட நூல் விட்டு கொஞ்ச நாள் உங்களுக்கு நல்லவனா நடிக்கும் மாதிரி நடிப்பாங்க. சில சீர்திருத்தங்கள் நடக்கும். இப்போ ராகுல் காந்தியை வந்து வருஷத்துக்கு 72,000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களா, இதெல்லாம் கீழே இருக்கிற அன்ரெஸ்ட் மக்கள் மத்தியில் ஒரு கோபம் வருது அப்படின்னா அதை தணிக்கிறதுக்கான வேலை செய்வாங்க. அப்போ மக்கள் நல அரசுங்கிற மூட நம்பிக்கையிலேருந்து வெளியே வரணும். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, எல்லாரும் பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அரசுங்கிறது நிரந்தரமானது கிடையாதுன்னு சொன்னேன்ல, இந்திய இராணுவம்னு ஒன்று இருக்குல்ல, இந்திய இராணுவத்தை பற்றி நீங்கள் படிங்க, தேடி வரலாறு தேடி படிங்க. இந்திய இராணுவம் என்னைக்கு உருவாக்கப்பட்டது? பிரிட்டிஷ்காரன் பீரியடில் தான் உருவாக்கப்பட்டிருக்கோம். ஒரு ஒருங்கிணைந்த ஒரு நாடுன்னு உருவாக்குறதுக்கான ஒரு நாடு இல்லை. அவன் என்ன உருவாக்குனா, ஒரு ஒருங்கிணைந்த மார்க்கெட் உருவாக்கணும் இல்லையா, ஒரு மார்க்கெட். இந்த மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு இராணுவம் தேவைப்பட்டுச்சு. அப்படிதான் ஒரு இராணுவம் உருவாக்கணும். அந்த இராணுவத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் இந்திய இராணுவ வீரர்கள் அன்னைக்கு இந்தியாவில் இருக்கிறவங்க, இங்கே வந்து மகர் பெட்டாலியன் இருந்திருக்கு, பரையா பெட்டாலியன் இருந்திருக்கு, இன்னும் வகைரா வகைரா சீக் பெட்டாலியன் இருந்திருக்குது, ராஜ்புத் பெட்டாலியன் இருந்திருக்கு. இவங்க எல்லாருமே பிரிட்டிஷ்காரனுடைய சந்தையை பாதுகாக்கிறதுக்காக போராடின இராணுவ வீரர்கள். அப்புறம் 47 அதிகாரத்தை அப்படியே தங்களுடைய செல்ல பிள்ளைகளாக இருந்த முதலாளிகள் டாடா பிர்லா ஒட்டுண்ணிகளாக இருந்தவங்க எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டான். அந்த இராணுவத்தினுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு இருக்கிற இராணுவம். பிரிட்டிஷ்காரனோட இராணுவத்தோட தொடர்ச்சியான ஒரு இராணுவம் உங்களை காப்பாற்றவே செய்யாது. இந்த இராணுவம் என்னைக்காவது உங்கள்கிட்ட மோடிட்டு இருந்து காப்பாற்றுமா? காப்பாற்றாது. எடப்பாடிட்டு இருந்து காப்பாற்றுமா? ஆஃப்டர் ஆல் எடப்பாடி அவர்கிட்ட இருந்து காப்பாற்றாது. ஆஃப்டர் ஆல் ஓபிஎஸ் காப்பாற்றாது. அப்போ இந்த இராணுவம் உங்கள்கிட்ட ஏதோ எல்லையில போய் காப்பாத்துதுன்னு சொல்றாங்களா, போய் நிற்கிறது. வேற ஒன்றும் விஷயம், புல்வாமா தாக்குதல் ஒன்று அட்டாக் நடந்தா பேசுறோம்ல, அந்த அட்டாக்ல வந்து போர் தொடுத்துருவோம் போர் தொடுத்துருவோம்னு பயங்கர வீராசமாக பேசுனான். உண்மையிலே இந்த அரசியல் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா, இந்திய அரசு ஒரு காலம் பாகிஸ்தான் மேல போர் தொடுக்காது. ஏன் தொடுக்காது? பாகிஸ்தான் எதிரி இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களா? பிஜேபிக்கு வந்து பாகிஸ்தான் எதிரி இல்லை, இஸ்லாமிய வெறுப்புங்கிறது போயிடுச்சா? கிடையாது.
பிஜேபி இருக்கிறது ஒரு அரசாங்கம், பிஜேபி கிட்ட இருக்க அரசாங்கம். ஆனால் போர் தொடுக்கிறதா இல்லையான்னு முடிவு எடுக்கிறது அரசு. அரசு தான் முடிவு எடுக்கணும். அரசு ஏன் முடிவு எடுக்காது? அரசு வந்து அம்பானிகளுக்காகவும் அதானிகளுக்காகவும் இருக்குது. அம்பானி அதானி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அரபு நாடுகளில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அரபு நாடுகள் பாகிஸ்தானோட இணக்கமாக இருக்குது. இந்த பாரு, பாகிஸ்தானில் போர் தொடுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னால் உனக்கு வியாபாரம் கட்டு, எப்பா என் வியாபாரம் கட்டாயிரும், நீ மூடிட்டுது அப்படின்னு இது ஆட்ட பிஜேபிட்ட சொல்லிடுவாங்க. இதுதான் ஆக்சுவல் நடக்கிற நெக்ஸஸ். இப்போ இதில் நாம் சொல்ல விரும்பினது என்ன அப்படின்னா, இந்த இராணுவம் சார்ந்த விஷயம். இராணுவம் வந்து சுயேட்சையாக முடிவெடுக்காது. இராணுவம் ஒரு காலம் இந்தியாவில் இப்போ நமக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, விலைவாசி ஏறுது, டிமானிட்டைசேஷன், உங்கள் மீது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலா இல்லையா? ஆமாம் தானே? அந்த தாக்குதலுக்கு எதிராக அந்த இராணுவம் வந்து நிற்காது. தெருவில் இருந்து ஏழைப்பாளைங்க நின்று பேங்க் வாசல் நின்று செத்து போனாங்களே, அப்போ எதிராக இராணுவம் தான் வந்து காப்பாற்றாது. ஏன்னா அதனுடைய ரோல் அது கிடையாது. இராணுவம் பற்றிய மாயை, அரசு பற்றிய மாயை, இதிலிருந்து விடுவிக்கிறதுக்கான ஒரு மிக மிக முக்கியமான புத்தகம். இன்னொன்று, கொஞ்சம் ஓரளவு இங்கே வந்து அம்பேத்கரிஸ்டுகள் இருப்பீங்க, பெரியாரிஸ்டுகள் இருப்பீங்க, அவங்களுக்கும் நான் இப்போ சொல்லிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்களை சொல்கிறேன். வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, கம்யூனிசம் பற்றி பேசும்போது ஒரு பூச்சாண்டி உண்டு. என்ன பூச்சாண்டினா, அது வன்முறை, வன்முறையின் மீது நம்பிக்கை இருக்கிற ஒரு சித்தாந்தம். அது ரத்த வரி பிடித்த சித்தாந்தம். ரஷ்யாவில் பார்க்கலையா எவ்வளோ பேர் செத்து போனாங்க? கேரளாவில் பார்த்தீங்களா எவ்வளோ பேர் கொலை பண்ணுறாங்க? ஆஃப்டர் ஆல் கேரளாவுக்கும் கம்யூனிசம் சம்மந்தமே கிடையாது. கேரளாவில் பார்த்தீங்களா எவ்வளோ பேர் எவ்வளோ வன்முறை நடக்குது. அப்புறம் சைனாவில் பார்த்தீங்களா எவ்வளோ பேர் கொண்டு போட்டிருக்காங்கன்னு பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் படித்த வரைக்கும் கம்யூனிசத்திற்கு ஒரு துளி அளவு வன்முறை கூட கிடையாது. கம்யூனிசம் தொடுக்கிற இது கை தொடுக்க கம்யூனிசம் போர் தவிர்க்க முடியாதுன்னு சொல்லுது. எதுக்கு? நம்ம மீது தொடுக்கப்படுகிற போரை நீ வந்து தவிர்க்காத. அந்த போர், நம்ம போர் நிகழ்த்துறதே போரை ஒழிக்கிறதுக்கு தான். நம்முடைய வன்முறை என்பது வன்முறை ஒழிச்சுக்கிட்டுறதுக்கு தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அதியனை வந்து யாராவது போலீஸ் அடிக்கிறாங்க, அந்த இடத்துல என்ன பண்ணணும்? அதியனுடைய எதிரிகள் யார்?
பிரேம் வருவான் போலீஸ் அடிக்க. பிரேம் பிரேம்.
நியாயமா அது என்கிற ஒரு குறியீடு தான். நீங்கள் யாரை தெருவில் போகிற நம்ம மக்கள் யாராவது போலீஸோ இராணுவமோ அடிச்சதுன்னா குறைந்தபட்சம் நான் நிற்க வேண்டியது மக்கள் பக்கம். அப்போது ஆனால் மக்கள் வந்து ஆயுததாரிகள். இப்போ வந்து இராணுவம்னு ஒன்று உருவாக்குறதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஆயுதங்களை மக்கள் வைத்துக் கொள்வது தடை செய்யப்பட்டிருக்குதா? ஆமாம் இல்லையா? சட்டப்படி தடை செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் துப்பாக்கிகள் வைத்துக் கொள்ளக்கூடாது, சீக்கியர்கள் தவிர யாரும் பெரிய நீளமாக கத்தி வச்சுலாம் வெளியே போகக்கூடாது, தப்பு. ஆனால் அந்த சட்டம் வந்து பிரிட்டிஷ்காரன் பீரியடில் தான் வந்துச்சு. அதுக்கு முன்னால் ஆயுதம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு தடை செய்யப்பட்டது அல்ல. மக்கள் இயல்பாகவே பழங்குடிகள் இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் நீங்கள் பேப்பர் படிச்சீங்கன்னா இங்கே நம்ம சத்தீஸ்கர் பகுதிகளில் பத்தல்கடின்னு ஒரு மூவ்மெண்ட் நடக்குது.
பத்தல்கடின்னு ஒரு மூவ்மெண்ட் நடக்குது, நெட்டில் தேடி படிங்க. முக்கியமான மூவ்மெண்ட் சமகாலத்தில் நடந்துட்டு இருந்தது, வெளியவே தெரியல. செய்தி ஊடகங்கள் ரொம்ப லாபமாக அவங்களுக்கே தெரியாம தெரியுமான்னு தெரியல. ஆனால் ஹிந்து போன்ற பத்திரிகைகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்தது. அது என்னன்னா, அங்கங்கே பெரிய கல்லை இந்திய அரசியல் சாசனத்தை 40 சொன்னால சேரிக்கு ஒரு அரசியல் சாசனத்தை வச்சு இங்கே பாருங்க சட்டப்படி நடந்துக்கோன்னு சொன்னால் அது சட்டவிரோதமாக நடந்துப்பாங்க. இது சட்டம் வந்து சும்மா பேப்பரில் சக்கரையில் எழுதி வச்சா எப்படி இனிக்காதோ அது மாதிரி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெரிய கல்லை இந்திய அரசியல் சாசனப்படி பழங்குடிகள் காட்டில் இருக்கிற இந்த வளங்கள் இந்த பகுதிகளெல்லாம் எங்களுக்கு சொந்தம், இந்த பகுதியில் இருக்கிற யாருக்கு வேலை கொடுக்கணுனாலும் எங்களுக்கு தான் கொடுக்கணும். 100 விழுக்காடு அங்கே வந்து பழங்குடிகள் வாழ்கிற அந்த பகுதிகளில் இவன் வச்சுட்டு இவன் சொன்னார்ல மாவோயிஸ்ட் தோழர்கள்லாம் தீவிரவாதிகள்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே சொல்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு அலுவலகங்களில் 100 விழுக்காடு வேலை வழங்கித்தான் ஆக வேண்டும்னு ஒரு ஆணையிடப்படுகிறது அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இது சரியா இல்லையா? இங்கே நம்ம கெஞ்சிக்கிட்டு இருக்கோம். அவங்க அப்படி ஒரு மூவ்மெண்ட் நடக்குது. என்னன்னா, அங்கே அப்படி சொல்றதுக்கான துணிச்சல் எப்போ வருது அவங்களுக்கு? அரசாங்கம் ஒரு துப்பாக்கி ஏந்திய ஒரு படையை வச்சிருக்குது. நான் என்னை எப்படி காப்பாற்றிக்கிறது? நான் ஆயுதம் எல்லாத்தையும் அவுத்துட்டேன். ஆயுதம் இல்லாமல் நான் நிற்கும் பொழுது நான் சமபலத்தோட அரசை சந்திக்க முடியாது. இந்திய அரசாங்கம் வடகிழக்கு மாநிலங்களில் சில அமைப்புகளோட பேச்சுவார்த்தை நடத்துது. மாவோயிஸ்டுகளோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. ஏன் பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்க? உங்கள்கிட்ட ஏன் பேச்சுவார்த்தை வரைய மாட்டேங்கிறாங்க? ரேஷன் கடையை இழுத்து மூடுவோம், 8 வழிச்சாலை கொண்டு வருவோம், நிலத்தை பிடிங்கிட்டு போவோம்னு சொல்கிறான். ஏன் அவங்கள்ட்ட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தலை? ஏன்னா நீங்கள் ஆயுதமற்ற ஒன்றுமில்லாத மக்கள், ஏதுமற்ற மக்கள். ஆனால் ஆயுதத்தோடு இருக்கும்போது அவன்கிட்ட உட்காந்து என்னப்பா என்ன பிரச்சனை பேசு, ஒரு டீலுக்கு வரலான்ட்டு ஆயுததாரிகளாக இருக்கணும்னு பேசுகிறான். கம்யூனிசம் வந்து நீ அரசு பலமோடு இருக்கும் பொழுது நீ கொஞ்சம் பலத்தை சேர்த்துக்கோன்னு சொல்லுது. அந்த பலம் வந்து ஒருவேளை அரசாங்க சைடில் இருக்கிற அந்த வன்முறை கும்பல், இராணுவம், போலீஸ் இதெல்லாம் கலைச்சிட்டு வந்தாங்க, நம்ம நேருக்கு நேரம் உட்காந்து பேசலாம்ல. அப்படி இல்லாதப்ப அவன் வச்சிருக்கும் போது நீனும் ஒன்று வச்சுக்கோ, உனக்கு பாதுகாப்புக்காகன்னு கம்யூனிசம் சொல்லுது. அது வன்முறையை சொல்லலை. அப்புறம் வந்து துப்பாக்கி முனையில புரட்சியை காப்பாற்றி வைக்க முடியாதுன்னு சில இலக்கியவாதிகள் பேசுவாங்க. அவங்க மிக மிக அயோக்கிய பேர்வழிகள் அப்படின்ட்டு இந்த புத்தகம் சொல்லுது. என்னன்னு கேட்டால், உங்களை சுற்றி துப்பாக்கி முனையில தான் உங்களை வந்து சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆமா இல்லையா? துப்பாக்கி முனையில் சுரண்டல் பாதுகாக்கப்படுகிறது, துப்பாக்கி முனையில் சாதி பாதுகாக்கப்படுகிறது. இப்போ அவர் பேசும்போது சென்னையில் இருக்கிற உழைக்கிற மக்களை வந்து சென்னைக்கு வெளியே கொண்டு போடுறாங்கன்னு சொன்னார். சரிதானே? சென்னைக்கு வெளியே கொண்டு போடுறது சரியா தப்பா? எப்படி கொண்டு போடுறாங்க? போலீஸ் பாதுகாப்போட கொண்டு போய் போடுறாங்க. சட்டப்படி நியாயத்திற்கு விரோதமாக நடக்குது. அப்ப நீங்க எப்படி உங்களை காப்பாத்திப்பீங்க?
தர்க்கபுரம் நீங்கள் வந்து எந்த ஐடியாலஜி வேணாலும் கொண்டு வந்து புக்கு புக்காக அடுக்கி வச்சு வச்சு பேசுங்க. அந்த இடத்துல அரசாங்கம் நேரடியாக ஒரு பாலிசியை வச்சு நகரமயம், நவீனமயம், தாராளமயம்னு சொல்லி மக்களை ஊரை விட்டு வெளியே அடித்து துரத்துறது அப்படிங்கிறது சட்டப்படி செய்யும் பொழுது நீங்கள் எப்படி தற்காத்துக் கொள்வது? நீங்கள் கம்யூனிஸ்ட்டை வேண்டாம், கம்யூனிஸ்ட்டை குப்பையில் போடுவோம், இந்த அரசும் புரட்சி நூலை யாரும் படிக்காதீங்க. ஆனால் நகரத்திலிருந்து வீடுக்கு வெளியே அப்புறப்படுத்துகிற அந்த மக்கள் அவங்கள எப்படி பாதுகாக்க, அவங்கள எப்படி தற்காத்துப்பாங்க? எப்படி தற்காத்துக்க முடியும்? போலீஸ் முன்னாள்லேருந்து அடிச்சு கொண்டு போடுறானா? அப்போ அதை காப்பாற்றுறதுக்கான வழியை கம்யூனிசம் சொல்கிறது. அரசு பற்றிய மாயை மூட நம்பிக்கையிலிருந்து விலகுனா, இங்கே ஒரு பேருக்கு நம்ம வந்து சும்மா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புரட்சி தளபதி இருக்கிறாரு, புரட்சி கலைஞர் இருக்கிறாரு, இந்த புரட்சி பற்றின அபிப்பிராயங்களை மாற்றி அடிப்படையில் புரட்சிங்கிறது என்ன, புரட்சிங்கிறது என்னன்னு கேட்டால் சுருக்கமாக சொல்லணும்னா, அரசு இப்போ ஒடுக்குகிற அரசாக இருக்குல்ல, அந்த அரசை அரசு இல்லாமல் ஆக்குவது. அம்பானியோட அரசு ஒன்று இருக்குல்ல, அது ஒழிச்சு கட்டணுமா இல்லையா? அம்பானியோட அரசை ஒழிக்கணும், அதானியோட அரசை ஒழிக்கணும், உங்களுடைய அரசை ஒன்று உருவாக்கணும். அதற்கான வேலை எப்படி செய்வது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே முன்னாடி சமூகத்தில் நடந்திருக்கிற ஒரு அபிமானங்கள், ஐ மீன் அனுபவங்களை அவங்க தொகுத்துருக்குறாங்க. அதுதான் அந்த புத்தகம் சொல்லுது. இது என்னுடைய புரிதலில் சொல்லிட்டேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இது போர் அடித்தாலும் தயவு செஞ்சு கேளுங்க. மார்க்சின் போதனைக்கு தற்போது என்ன நேர்ந்து வருகிறதோ அதுவேதான் விடுதலைக்காக போராடும் ஒடுக்கப்பட்ட வர்க்கங்களுடைய புரட்சிகர சிந்தனையாளர்களுக்கும் தலைவர்களானோரின் போதனைகளுக்கும் வரலாற்றில் அடிக்கடி நேர்ந்துள்ளது. ஒடுக்கும் வர்க்கங்கள் மாபெரும் புரட்சியாளர்களை அவர்களுடைய வாழ்நாளில் ஓயாமல் வேட்டையாடின. அவர்களுடைய போதனைகள் மீது காட்டுத்தனமான காழ்ப்பும் வெறித்தனமான வெறுப்பு கொண்டும் கயமையான பொய் பிரச்சார அவதூறு இயக்கம் நடத்தின. எந்த புரட்சியாளர்கள் சமகாலத்தில் வாழும்போது அவங்களுக்கு எதிராக அவதூறு தான் பண்ணுவாங்க. சேகுவேராவை பொலிவியா காட்டில் கூட்டு போய் கொன்னாங்க. ஆனால் சேகுவேராவை இப்போ அதிகம் மார்க்கெட் பண்ணுறது அமெரிக்கா தான். செருப்புல இருந்து ஜட்டி வரைக்கும் சேகுவேராவை வந்து விற்கிறாரு. அதை சொல்லிட்டு அவர்கள் இறந்த பிற்பாடு அவர்களை அபாயமற்ற பூசையறை படங்களாக்கி வழிபாட்டுக்குரியவராக்கவும் ஓரளவு அவர்களுடைய பெயர்களை புனித திருப்பெயர்களாக்கவும் முயற்சிகள் செய்யப்படுகின்றன. ஒடுக்கப்பட்ட வர்க்கங்களை ஆன்ம திருப்தி பெறச் செய்வதும் அவற்றை ஏமாற்றுவதும் அதே போதில் புரட்சி போதனைகளிடமிருந்து அதன் சாரப்பொருளை களைந்து அதன் புரட்சி முனையை மழுங்கடித்து அதை கொச்சைப்படுத்துவதும் தான் இந்த முயற்சிகளின் நோக்கம். வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, உண்மையிலே புரட்சிகரமாக அந்த சமூகத்தை மாற்றுவதற்கான கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ஃபோட்டோவை தூக்கிட்டு உங்கள்கிட்ட வருவாங்க. எப்படி வருவாங்கன்னா, எதுக்கு வருவாங்க அப்படின்னு கேட்டால், அவங்களுடைய ஆக்சுவலான புரட்சிகர கருத்துக்களை முனை மழுங்க செய்து ஒன்றுத்துக்கும் உதவாதவங்களாக்கி அவங்கள வெறும் படமாக மட்டும் வச்சுக்கிட்டு வருவாங்க. அது அடிப்படையில் அந்த தலைவர்களுடைய புரட்சிகர கருத்துக்கள் மக்கள்கிட்ட போய் சேராமல் பார்த்துக்கிற ஒரு பொறுக்கித்தனமான வேலை. அதுதான் இது சொல்லுது.
முதலாளித்துவ வர்க்கத்தாரும் தொழிலாளர் இயக்கத்தில் உள்ள சந்தர்ப்பவாதிகளும் இன்று மார்க்சியத்தை இவ்வாறு பதனம் செய்வதில் ஒன்றுபடுகிறார்கள். இந்த போதனையின் புரட்சித்தன்மையை, இதன் புரட்சி ஆன்மாவை அவர்கள் விட்டளிக்கவோ மூடி மறைக்கவோ திரித்து புரட்டவோ செய்கிறார்கள். வழக்கமாக மார்க்சியம் பற்றி வெளியே இருக்கிற அவதூறுகள் இப்படி திரித்து புரட்டப்படுகிறது தான். முதலாளித்துவ வர்க்கத்திற்கு ஏற்புடையதை அல்லது ஏற்புடையதாய் தோன்றுவதை முதன்மையாக முன்னிலைக்கு கொண்டு வந்து மெச்சி புகழ்கிறார்கள். சமூக தேசிய வெறியர்கள் எல்லோருமே இப்பொழுது மார்க்சியவாதிகளாகிவிட்டனர். ஃபார் எடுத்துக்காட்டு வந்து இந்திய அளவில் மோடி, தமிழ்நாட்டு அளவில் சீமான். எப்படின்னு சொல்றேன்னா, நீங்கள் போய் பிஜேபியினுடைய அரசியல் கொள்கை புத்தகம் படிங்க, அவங்க ஒரு கொள்கை ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாரும் இந்துத்துவான்னு சொல்லுவீங்க, அதில் படிங்க, காந்தியன் சோசியலிசம்னு இருக்குது. பிஜேபியினுடைய கொள்கை வந்து காந்தியன் சோசியலிசம். அந்த சோசியலிசத்திற்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அப்போ சோசியலிசம்ங்கிற வார்த்தை பயன்படுத்த பிஜேபி வச்சுக்கிட்டு கம்யூனிஸ்ட்டை மதிப்பிடுறவன் வந்து அயோக்கியம் தானே. அப்போ கம்யூனிஸ்ட்டை அசல்ல புரிஞ்சுக்கணும், புரட்டு வேலை செய்வாங்க. இப்போ சீமான் கூட தமிழ்நாட்டில் பிரபாகரன் தமிழர், மார்க்ஸ் வந்து எங்கள் பாட்டன் அவரெல்லாம் அப்படி பேசிட்டு இருந்தார். ஸோ அதையும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் சொல்றாரு, ஜெர்மன் முதலாளித்துவ அறிஞர்கள் நேற்று வரை மார்க்சியத்தை அழித்தொழிக்கும் நிபுணர்களாக இருந்தவர்கள் திடீரென்று மார்க் ஜெர்மன் தேசத்தவர் என்பதாய் அடிக்கடி பேசுகிறார்கள் அப்படின்னு எழுதுறான். மார்க்ஸ் இருந்த வரைக்கும் அவரை எதிர்கொள்ள முடியல. திடீர்னு மார்க்ஸை நீர்த்து போக வைக்கணும் அப்படின்னு சொன்னா மார்க்ஸ் ஜெர்மன்காரருங்க, எங்க ஆளுங்க அப்படின்னு பேசுறது. மார்க்ஸ் யார் ஆளும் இல்லை. நான் இந்த புத்தகத்தை வச்சு புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ரஷ்யாவில் பிறந்த லெனின், மகாராஷ்டிராவில் பிறந்த அம்பேத்கர், ஜெர்மனில் பிறந்த மார்க்ஸ், இவங்க எல்லாரும் தான் நம்முடைய வழிகாட்டிகள். தமிழ்நாட்டில் நடக்கிற சூழல், அரசு பற்றிய ஒரு மூட நம்பிக்கை இதெல்லாம் விட்டொழிச்சு ஒரு புரட்சிகர மாற்றத்துக்கு வேணும்னா அவசியம் படிங்க. நல்ல நூல். நன்றி.